அரூர் அருகே அச்சல்வாடியில் அதிமுக கொடிக்கம்பம் அமைக்க போலீசார் எதிர்ப்பு. அதிமுகவினர் திரண்டதால் பரபரப்பு. தருமபுரி மாவட்டம் அரூர் அருகே உள்ள அச்சல்வாடியில் அதிமுக கொடிக்கம்பம் அமைக்க போலீசார் எதிர்ப்பு தெரிவித்ததால் அதிமுகவினர் தர்ணாவில் ஈடுபட்டனர். அரூர் அருகே உள்ள அச்சல்வாடியில் 500க்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். அக்கிராமத்தில் உள்ள பேருந்து நிலையம் அருகே அறிஞர் அண்ணா, டாக்டர் எம்ஜிஆர் சிலைகள் உள்ளன. அதன் அருகே அதிமுக, திமுக கொடிக்கம்பங்கள் இருந்தன. இதையடுத்து நாடாளுமன்ற தேர்தலையொட்டி அரசியல் கட்சியினர் வைத்த கொடிக்கம்பங்களை வருவாய்த்துறையினர் அப்புறப்படுத்தினர். பின்னர் தேர்தல் நடத்தை விதிகள் முடிந்த பிறகு தங்களது கொடிக்கம்பங்களை அமைத்தனர். ஆனால் அதிமுகவினர் அச்சல்வாடி பேருந்து நிலையத்தில் கொடிக்கம்பம் அமைக்கப்படுவதற்கான பீடங்களை எழுப்பினர். இதனை அறிந்த வருவாய்த்துறையினர் மற்றும் காவல்துறையினர் அக்கிராமத்திற்கு சென்று அரசின் அனுமதியின்றி பீடங்கள் எழுப்பக்கூடாது எனவும் கொடிக்கம்பம் நடுவதற்கு அரசின் அனுமதியை பெற்று கொடிக்கம்பங்களை அமைக்க வேண்டும் என கூறினார். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. இதையடுத்து அரூர் எம்எல்ஏ சம்பத்குமார், தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் RR Pasupathi தலைமையில் அதிமுகவினர் ஒன்று திரண்டு, நாங்கள் அரசின் அனுமதியோடுதான் கொடிக்கம்பம் அமைப்போம், அதுவரையில் நாங்கள் எந்த ஒரு வேலையும் செய்யப்போவதில்லை என கூறியவர்கள் ஏற்கனவே உள்ள கொடிக்கம்பம் அரசின் அனுமதி பெற்றுதான் வைத்துள்ளார்களா என காவல்துறையிடம் கேள்வி எழுப்பினர். அவர்களிடம் மாவட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் கரிகால் பாரிசங்கர், வட்டாட்சியர் ராதாகிருஷ்ணன், காவல் ஆய்வாளர் செந்தில் ராஜ்மோகன், வருவாய் ஆய்வாளர் சத்யபிரியா ஆகியோர் பேச்சுவார்த்தை நடத்தினர்.